இன்னைக்கு ஆன்மீகத்துல கார்த்திகை மாசம் வரப்போகுது. கார்த்திகை மாசத்துல என்னென்ன சிறப்பு, என்னென்ன பண்ணலாம், என்னென்ன வழிபாடுகள், அந்த முதல் நாள் ஆரம்பம் என்ன பண்ணலாம், அதெல்லாம் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஸோ தமிழ் மாதங்கள்ல இந்த கார்த்திகை அப்படின்னு சொல்றது
ஓ!
ஸோ அதுக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் சிறப்பாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பான முதல் நாள்ல இருந்து அந்த மாதம் முழுவதும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ கார்த்திகை முதல் நாள் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளவு நன்மைகள் நம்ம வீட்டில் நடக்கும். ஸோ இதுவரை இருந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே வெளியில போகுது. கண் திருஷ்டி இருக்கு. ஸோ மற்றவர்கள் நம்ம மேல இருக்கிற கண் திருஷ்டி இல்லை, நம்ம மனதிலே இருக்கக்கூடிய ஸோ கெட்ட விஷயங்கள், ஸோ நம்ம ஓவர் திங்கிங்லாம் நிறைய இருக்கும்.
ஆமா.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த ஒளி நம்ம வீட்டில் பட பட நமக்கு எல்லாமே கரைந்து போவது தான் நம்மளுடைய ஐதீகம். இது எல்லாமே முக்கியமாக அந்த திணை மாவுன்னு சொல்றது அவ்வளவு சத்து. ஸோ உடலுக்கு வந்து அந்த கால்சியம், இரும்பு சத்து உடல்ல சேரணும் அப்படின்னா அந்த திணை மாவுல தேனும் திணை மாவும் கலந்து நம்ம சாப்பிட்றது நம்ம வழக்கத்துல இருக்கு.
கார்த்திகை மாசம் ரொம்ப சிறப்பான மாசம். எல்லா தெய்வத்துக்கும் உகந்த மாசம். எல்லாம் சிறப்பாக வழிபடுங்க. எல்லா கோயிலுக்கும் போங்க. கார்த்திகை மாசத்துல சாயந்தரம் ஆனா எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. நான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். நிறைய பிரயோஜனமாக மக்களுக்கு வந்து தேவைப்படுற விஷயங்கள், மருத்துவம், ஆன்மீகம், நிறைய விஷயம் தெரிஞ்சிட்டே இருக்கு வரீங்க ஒரு ஒரு நாளும். இன்னைக்கு வந்து கார்த்திகை மாதம் வரப்போகுது. அந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன சிறப்புகள், என்னென்ன செய்யலாம், அதெல்லாம் வந்து நம்ம நித்யா மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ கார்த்திகை மாதம் வரப்போகுது. நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் வந்து மருத்துவத்தை பற்றியே பேசிட்டு வரோம்.
ஓகே.
நிறைய உங்களால் நிறைய மருத்துவ விஷயங்கள் மக்களுக்கு நிறைய சேர்ந்துச்சு, அவங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு ஆன்மீகத்தில் கார்த்திகை மாதம் வரப்போகுது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன சிறப்பு, என்னென்ன பண்ணலாம், என்னென்ன வழிபாடுகள், அந்த முதல் நாள் ஆரம்பம் என்ன பண்ணலாம், அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஸோ தமிழ் மாதங்கள்ல இந்த கார்த்திகை அப்படின்னு சொல்றது இந்த மழை காலம், கார் மேகங்கள் சூழ்ந்து அப்படியே மழை அதிகமா இருக்கும்.
ஆமாம்,
அதாவது மழை காலம் வந்தாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இது நார்மலான ரொட்டீன் லைஃப் எல்லாமே பாதிக்கப்படுதுன்ட்டானா.
மாறி
அது உடலுக்கும் சரி பூமியும் சரி ஒரு குளிர்வித்தல் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நடக்கும்.
ஆம்.
இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணோம்னா, நல்லா வெயில்ல இருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறி நமக்கு இந்த கார்மேகங்களால மழை வருது இல்லைங்களா? அந்த கார்த்திகை அப்படின்றது அந்த அதுல இருந்து வந்த பெயர். ஸோ அப்போ அந்த குளிர்ந்த தன்மை அடையும் போது உடலும் குளிர்ந்த தன்மை அடைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வெப்பத்திலிருந்து குளிர்ச்சி தன்மை அடையும் பொழுது உடல் அந்த செரிமானம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த டைம்ல நம்ம உணவு சரியா பார்த்து சாப்பிடணும்.
ம் ம். ஓ.
ஸோ அதுக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் சிறப்பாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
சாதாரணமா ஒரு விஷயம் சொல்றதை விட ஆன்மீகத்தோட கடவுளோட ஒப்பிட்டு நம்ம சொல்லும்போது கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அது விரத முறையா இருக்கட்டும், வழிபாட்டு முறையா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், அப்படிதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பான முதல் நாள்ல இருந்து அந்த மாதம் முழுவதும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ கார்த்திகை முதல் நாள் அப்படின்னு சொல்லும்போது ஸோ முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது, சிவனுக்கு ரொம்ப உகந்த மாதம், விஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த மாதம். ஸோ கடவுள் எல்லாருக்குமே முக்கியமா இந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே கார்த்திகை மாதத்துல ரொம்ப பக்தியோட கடுமையான விரதம் இருப்பாங்க. ஸோ வேண்டுதல் எல்லாமே நிறைவேறதுக்கு ஸோ விரதம் இருந்து வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு புனிதமான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி அந்த உஷ்ணம் மறைந்து குளிர் அதிகமாகும் போது நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள்ல இந்த அசைவ உணவுகள் எல்லாம் தவிர்க்கணும். ஸோ சாப்பிட வேண்டிய உணவு குளிரை தாங்கக்கூடிய மாதிரி, இம்யூனிட்டி நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்குற மாதிரி உணவுகளை இதோட சேர்த்து தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் நாள் அப்படின்னு கார்த்திகை முதல் நாள்னே காலையில நல்லா குளிச்சணும். அந்த சூரிய உதயம் வரும்போதே அந்த கங்கையில நீராடுறது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனாலதான் அந்த கங்கையில நல்ல நீர், கங்கைன்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர்லயே நல்லா குளிர்ந்த நீர்ல, அதுவும் குளிர்ந்த நீர்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ குளிர்ந்த நீர்ல நீராடிட்டு காலையிலே நம்ம வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு, விரதம் அப்படின்னு சொல்றது ரொம்ப கடுமையான விரதம் கிடையாது. இந்த அசைவ உணவுகள் தவிர்த்துட்டு எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி மாலை நேரம் முதல் நாள், ஸோ மாலை நேரத்துல அந்த வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வீட்டு வாசல்ல, ஸோ அந்த தலைவாசல்ல நல்லா விளக்கு வைக்கிறது நம்ம வழக்கத்துல இருக்கு. ஸோ அதுலையுமே வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு அகண்ட அகல் விளக்கு இருக்குங்களா, மண்ணில் செஞ்சு அகண்ட விளக்குல நல்லா அதில் மஞ்சள் எல்லாம் பூசிட்டு அதில் உப்பு கொட்டி அதுக்கு மேலே விளக்கு ஏற்றி வைப்பாங்க. ஸோ முதல் நாள் வழிபாடு இப்படி சிறப்பு வாய்ந்தது.
ஓ.
ஸோ 2 விளக்கு நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது நல்லா பஞ்சு திரி போட்டு நல்லா திக்காக அந்த திரி போட்டு வைக்கும்போது அவ்வளவு நன்மைகள் நம்ம வீட்டில் நடக்கும்.
ம் ம்.
ஸோ இதுவரை இருந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே வெளியில போகுது. கண் திருஷ்டி இருக்கு. ஸோ மற்றவர்கள் நம்ம மேல இருக்கிற கண் திருஷ்டி இல்லை, நம்ம மனதிலே இருக்கக்கூடிய ஸோ கெட்ட விஷயங்கள், ஸோ நம்ம ஓவர் திங்கிங்லாம் நிறைய இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த ஒளி நம்ம வீட்டில் பட பட நமக்கு எல்லாமே கரைந்து போவது தான் நம்மளுடைய ஐதீகம். ஸோ அடுத்த நாள் அந்த உப்பு என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணீரில் கரைச்சிட்டு ஸோ கால் படாத இடத்துல கொண்டு போய் ஊற்றும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், ஸோ நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருக்குது, மனசு எப்பவுமே சஞ்சலமாகவே இருக்குது, வீட்டில் நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே அதை கரைச்சி நம்ம ஊற்றும் போது அதனோடய போயிடுறதும் நம்ம ஐதீகமாக இருக்குது. ஸோ கார்த்திகை மாதம் முழுவதும் நமக்கு பிடித்த இறைவனை நல்லா வழிபட்டு அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம வந்து விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை தீபம். ஸோ அன்றைக்கான உணவு விரத முறைன்னு சொல்லும்போது பாலும் பழமும் சாப்பிடுவாங்க. கார்த்திகை தீபம் அப்போ தேனும் தினைமாவும் சாப்பிட்றது, நெற்பொறி அவல் வெல்லம் சேர்த்து சாப்பிடுவாங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா உடலுக்கு சக்தி தரக்கூடியது. அந்த இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ற மாதிரி தான் இதை வச்சு படைச்சிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெற்பொறி அவல் சாப்பிட்றது, வெல்லம் சேர்த்து சாப்பிட்றது, இது எல்லாமே முக்கியமாக அந்த திணை மாவுன்னு சொல்றது அவ்வளவு சத்து. ஸோ உடலுக்கு வந்து அந்த கால்சியம் இரும்பு சத்து உடல்ல சேரணும் அப்படின்னா அந்த திணை மாவுல தேனும் திணை மாவும் கலந்து நம்ம சாப்பிட்றது நம்ம வழக்கத்துல இருக்கு. இதுல முக்கியமாக கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று ஸோ செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாயுருவி இருக்கு இல்லைங்களா, இது முக்கியமான ஒரு மூலிகை, நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. இந்த மூலிகையோட வேரை கொண்டு வந்து வீட்டில் வைப்பாங்க.
ஓ,
ஸோ எதற்காகனா சகல ஐஸ்வர்யங்களும் நிறையணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதே மாதிரி நாயுருவி அப்படின்னு சொல்றது.
அது பேர் என்ன? நாயுருதியா? ஓ!
பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலோ, நமக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முக்கியமாக இந்த நாயுருவி பயன்படுது.
ஓ! ம். ம்.
இந்த நாயுருவில நாயுருவி அரிசின்னு ஒரு விஷயம் இருக்கு, அவ்வளவு சத்து.
ம். ம்.
குழந்தைகள் ஒரு சிலர் நடக்கவே தெம்பு இல்லாம இருப்பாங்க.
ம். ம்.
அந்த அரிசி, நாயுருவி அரிசின்னு சொல்றது அது விதைகளுக்குள்ள இருக்கும் சின்ன சின்னதா. அதை க்ளீன் பண்ணி எடுத்து அதை சமைச்சு கொடுப்பாங்க. அவ்வளவு சத்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி எல்லா ப்ரோட்டீன் ஹெல்த் மிக்ஸ்லாம் வேஸ்ட்டுங்க, இது நாயுருவி அரிசி பவுடர் போதுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுலேயுமே அவ்வளவு சத்து இருக்குது. அதை வேற கொண்டு வந்து வீட்டில் வைக்கும் போதும் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்குது அப்படின்றதும் ஐதீகம். ஸோ கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது எல்லா கடவுளுக்கும், நம்ம வழிபடக்கூடிய எல்லா கடவுளுக்கும் உகந்த மாதம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நல்லா வழிபாடு செய்து இந்த சிவ ஆலயங்கள்ல நிறைய பூஜைகள் நடக்கும். அதே மாதிரி பெருமாள் கோயில்கள்லையும் உட்காந்து பகவத்கீதை படிப்பாங்க காலையில. அதுவுமே நம்ம மனதிற்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு
எல்லா தெய்வத்துக்கும் உகந்த மாசம் தான் கார்த்திகை மாசம் அப்படின்னு சொல்றீங்க.
கார்த்திகை மாதம்.
அப்பதான் அந்த ஐயப்பனுக்கு கூட மாலை போடுவாங்க. கார்த்திகை மாசத்துல தான் ஐயப்பனுக்கு பூ போடுவாங்க.
சபரிமலைக்கும் போய் கூட வருவாங்கல்ல மேம்.
வருவாங்க.
அது அவ்வளோ ஒரு விசேஷம் வந்து கார்த்திகை மாதம். அந்த ஒரு மாதம் நிறைய பேர் வந்து நிறைய கோவில்களுக்கு விளக்கு போடுறது, நாயுருவி அரிசி சொல்கிறீங்களே, இதை எனக்கு உண்மையாக எனக்கு தெரியவே தெரியாது.
ஆமா.
இதெல்லாம் அவ்வளோ சிறப்பாக சொல்கிறீங்க. அது வச்சுருந்தா அவ்வளோ நல்லது, ஐஸ்வர்யம் அப்படின்றதெல்லாம் நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை விட மக்கள் நிறைய பேர் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. Thank you, thank you ma'am.
நன்றி.
அது நிறைய பேர் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நித்யா மேம் வந்து எவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்காங்கன்றதே இப்போ நான் நிறைய விஷயம் இப்போ உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கிறதுலேருந்து இப்போ நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். கார்த்திகை மாசத்துல எவ்வளோ சிறப்பு, அதெல்லாம் வாசல்ல 2 விளக்கு வைப்பாங்க. அந்த விளக்குக்கும் அவங்க அழகா ஒரு உப்பு, ஒரு அகல், அதுல உப்பு, அது மேல ஒரு விளக்கு வச்சு அவ்வளோ ஐஸ்வர்யம்னு சொல்றாங்க. அப்புறம் நாயுருவி அது வாங்கி வச்சா அவ்வளோ ஐஸ்வர்யம்னு சொல்றாங்க. கார்த்திகை மாசம் ரொம்ப சிறப்பான மாசம், எல்லா தெய்வத்துக்கும் உகந்த மாசம். எல்லாம் சிறப்பாக வழிபடுங்க, எல்லா கோயிலுக்கும் போங்க. கார்த்திகை மாசத்துல சாயந்தரம் ஆனா 2 விளக்கு வைங்க, நல்லா தெய்வத்தை கும்பிடுங்க, நல்ல ஐஸ்வர்யத்தோட ஆரோக்கியமாக இருக்கணுன்றதையும் வேண்டிக்கோங்க. நல்லா இருக்கணும். Thank you.